ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் நானூற்று முப்பத்து ஐந்து. ஓம் தீவிர பிரேம விராகாப்த வெங்கடேச கிருபாநிதயே நமக. வேறெங்கும் கவனமின்றி ஆழ்ந்த பிரேமையின் மூலம் குருவிடமிருந்து கிருபையை பெற்றவருக்கு நமஸ்காரம். சுமார் ஐந்து வயதாகி இருக்கும் ஒரு சிறுவனை ஒரு முஸ்லிம் பக்கீரின் மனைவி சேலு என்ற ஊரில் ஜமீன்தாராக இருந்த கோபால் ராவ் தேஷ்முக் என்பவரிடம் ஒப்படைத்தாள். வெங்கடேச பெருமாளின் தீவிர பக்தரான தேஷ்முக் வெங்குசா என அழைக்கப்பட்டார். சிறுவனிடம் அவருக்கு அதிக ஈர்ப்பு ஏற்பட்டது. முற்பிறவி ஒன்றில் அவர் ராமானந்தராக இருந்ததாகவும் சிறுவன் அப்பிறவியில் அவருடைய சீடரான கபீராக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. வெங்குசாவிடம் சிறுவன் விவரிக்க முடியாத ஒரு பிரேமையை வைத்திருந்தார். பிற்காலத்தில் சாய்பாபா என போற்றப்பட்ட சிறுவன் தனது குருவிடம் இருந்த பிரேமையை கூறுகிறார். அவரை உற்று பார்ப்பதை விரும்பினேன். அவர் அங்கே என் கண் முன் வராவிடின் கண்கள் இருப்பதையே நான் விரும்பவில்லை. குருவை தவிர வேறு எல்லாவற்றையுமே மறந்தேன். என் உயிர் என் பார்வையிலும் என் பார்வை அவர் மீதும் நிலைத்து நின்றது. என் தியானத்தின் லட்சியம் அதுவே. மௌனமாக நான் வணங்கினேன். இவ்வாறு பாபா தம் குரு வெங்குசாவிடமிருந்து கிருபையை பெற்றார். ஸ்லோகம் நானூற்று முப்பத்து ஆறு. ஓம் துல்ய பிரியா பிரியாய நமக. வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் எல்லோரிடமும் சமநோக்கு உடையவராக இருந்தவருக்கு நமஸ்காரம். எவர்கள் எல்லோரிடமும் என்னை காண்கிறார்களோ, என்னிடம் எல்லோரையும் காண்கிறார்களோ அவர்கள் எனக்கு மிக பிரியமானவர்கள் என கீதையில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கூறுகிறார். மேலும் பகவான், நான் எல்லோரிடமும் சமமாகவே இருக்கிறேன். நான் வெறுப்பவன் எவரும் இல்லை, எனக்கு பிரியமானவனும் கிடையாது. என்னை யார் பக்தியுடன் வழிபாடுகிறார்களோ அவர்களுக்குள்ளே நான் உள்ளேன், என்னிடம் அவர்கள் உள்ளார்கள் என கூறுகிறார். பிரார்த்தனா சமாஜத்தை சேர்ந்த ஒருவர் பாபாவிடம், நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா என கேட்க பாபா தலையசைத்தார். அவருடைய கேள்வி, நீங்கள் எல்லோரையும் சமநோக்குடன் பார்க்கிறீர்களா என்பதுதான். பாபா, ஆம், நான் எல்லோரையும் சமநோக்குடன் தான் பார்க்கிறேன். ஒரு கேள்வி கேட்பதற்கும் சிறிது அறிவு தேவை என பதிலளித்தார்.
பூர்வ ஜென்ம தொடர்புகள் காரணமாகவும் தீவிர அன்பு பக்தி வைத்திருந்தாலும் பாபா ஷியாமா புரந்தரே, நானோ சந்தோர்கர், தாத்யா பட்டேல் போன்ற சிலரிடம் விசேஷ அன்பு காட்டியதாக தோன்றலாம். ஆனால் அவருடைய அருள்மழை எல்லோரையும் சமமாகத்தான் சென்றடைந்தது. ஸ்லோகம் நானூற்று முப்பத்து ஏழு. ஓம் துல்ய நிந்தாத்ம சம்ஸ்துததையே நமக. புகழ்ச்சி இகழ்ச்சி இரண்டையும் சமமாகவே பார்ப்பவருக்கு நமஸ்காரம். பகவத்கீதையில் ஸ்ரீகிருஷ்ணன் எல்லோரையும் சமமாக பார்ப்பதோடு அல்லாமல் மானம் அவமானம், இன்பம் துன்பம், புகழ்ச்சி இகழ்ச்சி எல்லாவற்றிலும் ஒரு பாதிப்புமின்றி சமநிலையில் நிற்கும் ஒருவன் தமக்கு பிரியமானவன் என கூறுகிறார். பாபா புகழ்ச்சியினால் மயங்கிவிடவில்லை. அவர் பற்றற்றவர். பாபா மீது அன்பின் மிகுதியால் பக்தர்கள் பலவித படோபாடங்களை திணித்தனர். வெள்ளி முலாம் பூசப்பட்ட பல்லாக்கு, கிரீடம், குதிரைகள் என எல்லாம் அவருக்காக சேகரிக்கப்பட்டன. விதவிதமாக உணவுப் பொருள்கள் நிவேதனம் செய்யப்பட்டன. அவரை இந்த படோடாபம் எதுவும் பாதிக்கவில்லை. அமர்ந்ததும் உறங்கியதும் ஒரு சாக்கு துணி மீது அல்லது தரை மீது விரிக்கப்பட்ட ஒரு கோணிப்பாய் மீது. பிக்ஷை மூலம் கிடைத்ததே அவருக்கு உணவு. பாலாம்பி ஸ்டேஷன் மாஸ்டர் பாட்டே போன்றவர்கள் அவரை பற்றி இகழ்ச்சியாக பேசினார்கள். நானாவாலி என்பவர் அவரை அவருடைய ஆசனத்தில் இருந்து எழுந்திருக்க சொல்லி தானே அங்கு அமர்ந்தார். மௌலானா ஜாவர் அலி பாபாவை தம்மிடம் சீடனாக அழைத்துச் சென்று பலவித வேலைகளை செய்ய வைத்தார். இரண்டு நிலைகளிலும் சற்றும் பாதிப்பில்லாமல் பாபாவால் சமமாக இருக்க முடிந்தது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.